அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவறு. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேற யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த பரந்து விரிந்த உலகத்தில் எந்த மூலையில் மனுஷன் வாழ்ந்தாலும் அவனுக்குள்ள ஒரு ஆற்றலும் ஒரு மகா சக்தி இருக்குன்றதை முதல்ல நம்பணும். சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்க வேண்டும். வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற லட்சியம் இருக்க வேண்டும். வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு இருக்க வேண்டும். அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்திற்காக தினம் தினம் உழைக்க வேண்டும். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு ஊர்ல மிக பெரும் வில்வித்தை கொண்ட ஒருத்தர் தான். அவனுடைய குறி தப்பவே தப்பாது. அவன் அவன் எய்ம் பண்ணா அந்த இடத்துல தான் அந்த அம்பு போய் அடிக்கும். அப்படியாப்பட்ட திறமை கொண்ட ஒருத்தன். ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் ஒரு வில்லு வச்சு ஒரு கேம் நடந்துன்னு இருக்கு. அந்த கேம் வழியாக இவன் போகும்போது இவர் தான் பெரிய வில்வித்தைக்காரராச்சே அப்படின்னு அவரை கூப்பிட்டு அடிக்க சொல்கிறாங்க. அவரும் டக்கு டக்குன்னு அடிக்கிறாரு. எல்லாமே சரியான இடத்துல கரெக்டான பாயிண்டில் போய் பட்டு எல்லாமே கைத்தட்டி கொண்டாடுறாங்க. இதை ஓரமாக உட்காந்து பார்த்து இந்த பெரியவர் அந்த வில்வித்தைக்காரனை மொல்லமாக கையை அசைச்சு கூப்பிட்டார், தம்பி அப்படின்னு. பெரியவர் கூப்பிட்டதை பார்த்துட்டு அந்த வில்வித்தைக்காரன் பக்கத்தில் வந்து மரியாதையாக அந்த பெரியவர்கிட்ட கை கட்டி நின்னான். பெரியவர் அந்த தம்பியை பார்த்துட்டு, உன்னுடைய திறமைக்கு என்னுடைய மரியாதைகள் அப்படின்னாரு. அந்த வில்வித்தைக்காரனும் நன்றி ஐயா அப்படின்னா, உன்னுடைய திறமையை சரியான இடத்துலையும் சரியான நேரத்துலையும் பயன்படுத்தினா தான் அதுக்கான மரியாதை பலமும் அதிகம். எல்லா இடத்துலையும் நம்முடைய திறமையை காட்டக்கூடாது. இப்போ நீ அடித்த வில்லு மட்டும் ஒரு இடத்துல தப்பாக போயிருந்தா அங்கே சுற்றி இருந்த எல்லாருமே வந்து உன்னை ஏளனமாக பார்த்துருப்பாங்க. இவன் பெரிய வில்வித்தன்னு சொல்கிறான், இது வந்து அடிக்க தெரியலையே அப்படின்னு உன்னை ஏளனமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வில்வித்தைக்காரன் முகமே அப்படியே மாறி போய் அந்த பெரியவர் மேலே ஒரு மரியாதையோடு பார்க்குறான். சரி, இவர் சொல்வது சரிதான், நம்முடைய திறமையை எந்த இடத்துல எந்த நேரத்தில் காட்டணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு உணர்ந்து அந்த பெரியவருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த வில்வித்தைக்காரன் நடந்து சென்றான். இந்த கதையில் உள்ள ஆழமான விஷயம், எந்த நேரத்தில் எந்த இடத்துல நம்முடைய திறமையை பயன்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா இட எல்லா நேரத்துலையும் நம்முடைய திறமையை பயன்படுத்தினா வீணாயிடும் அப்படின்றது சொல்கிற ஒரு கதை தான். ஏளனம், எதிர்ப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், இந்த மூன்று தாரக மந்திரமும் மனசில் வச்சுக்கிட்டாக்கா எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் நாம் உஷாராக இருக்கலாம். நாம் நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டிருப்போம், அசிங்கப்பட்டிருப்போம், செம்மையாக பல்ப் வாங்கியிருப்போம். அதெல்லாம் தாண்டி நம்ம முன்னேறி போனால் தான் வெற்றி நம்ம கையில். உதாரணமாக நம்ம ஜிபி முத்து எடுத்துக்கலாம். அவர் டிக்டாக்ல வீடியோ பண்ணும்போது அவரை திட்டாத வார்த்தைகளே கிடையாது. அவர் அப்படி அசிங்கப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அவரை எதிர்க்க ஆரம்பித்தாங்க. வீட்டுக்கு போய் மிரட்டுறது, நீ வீடியோலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. இன்றைக்கி மக்கள் அவரை கொண்டாடுறாங்க. பல நிகழ்ச்சிகள் அவர் பண்ணின்னு இருக்கார். எப்பவுமே பிஸியாக இருக்கார். அவர் எப்பவுமே பிஸியாக இருக்கணும், செல்வ செழிப்போடு நல்லா இருக்கணும்னு நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணிப்போம். தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். நீ வெற்றி அடையிறத உன்னை தவிர வேற யாராலுமே தடுக்க முடியாது.
இதை மனசில் நினச்சிக்கிட்டு முயற்சி செய்து கொண்டிருங்கள், வெற்றி உனது. எந்த சூழ்நிலையிலையும் எதிர்த்து நிற்கிற அந்த தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்ததுன்னா, மற்றவங்கள போல நீ இருக்கிறதுக்கு நீ ஒரு ஜெராக்ஸ் இல்லை. மற்றவங்க சக்தியை விட உன் சக்தி அதிகம்னு உனக்குள்ள நீயே உணரணும். அதை உனக்குள்ள நீயே தேடணும். இந்த உலகமே உன் புகழ பாடும். சாதிப்பவர்கள் வீழ்ந்து விட மாட்டார்கள். சக்தி கொண்டு நீ முன்னேறி வருவாய். வெற்றி நிச்சயம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம்.